நமது ஆரம்பம் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த ஒன்றான தேவனாகிய கர்த்தரிடத்தில் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது ஏக இறைவன் என்று சொல்கிறார்கள். ஏக இறைவன் என்பது Bible படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதே உண்மை.
இந்த நிகழ்ச்சி மூலமாக இயேசு யார், இயேசு போதித்த மார்க்கம் எது என்பதை
யூசுப், முன்னாள் கிறிஸ்தவர்.
இயேசு போதித்த மார்க்கம் வந்து கிறிஸ்தவ மார்க்கம். கிறிஸ்துவை பின்பற்றினவர்கள் கிறிஸ்தவர்கள் என சொல்லப்படுகிறார்கள். அது பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து யூத வம்சத்திலிருந்து வந்ததினால் அந்த யூத குலத்தில் உள்ள Bible உம் தோரா, அதை அடுத்து இப்போ கிறிஸ்துவுக்கு பின்பு புதிய ஏற்பாடும் எல்லாம் புதிய ஏற்பாடு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாறு சரித்திரங்கள் அடங்கிய புஸ்தகங்கள் அனைத்தையும் சேர்த்து Bible ஆக கிறிஸ்தவர்கள் வைத்துள்ளார்கள்.
சுமார் பன்னிரண்டு வருடங்களாக இஸ்லாத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
உமர் ஃபாரூக், முன்னாள் கிறிஸ்தவ போதகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் வருடத்திலே கிறிஸ்தவனாக மதம் மாறி இரண்டாயிரத்தி நான்கு வரை ஒரு கிறிஸ்தவனாக இருந்தேன். சுமார் ஏழு வருடங்களாக கிறிஸ்தவ போதகராகவும் இருந்தேன். இப்போது சுமார் பத்தொன்பது வருடங்களாக ஒரு முஸ்லிமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். Bible ஐ குறித்து சில புத்தகங்களையும் எழுதியிருக்கிறேன்.
அதாவது நீங்கள் கிறிஸ்தவராகவும் கிறிஸ்தவ போதகராகவும் இருந்து இறுதியாக இஸ்லாம் மதத்தை பின்பற்றி அதனு அதை சார்ந்து சில புஸ்தகங்கள் எழுதியதாகவும் சொ நீங்கள் சொல்கிறீர்கள். இதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தியாவிலே மதம் மாறுதல் அல்லது நமக்கு விருப்பப்பட்ட மதத்தை நாம் பின்பற்றுவதற்காக முழு உரிமை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே நீங்கள் இன்னொரு மதத்திலே வந்திருக்கிறீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. சரி, பரவாயில்லை.
இருக்கிறேன். பல கிறிஸ்தவர்களால் சோசியல் மீடியாவில் பேசும் கருத்தியல் விளக்கங்கள் குறித்து விளக்கங்கள் கொடுக்கும் போது அவை எப்படி இருக்கணும்?
சிந்திக்க
சிந்திக்க
இதிலும் கருத்துக்களாகவே தான் சொல்லப்படுகிறது. Bible இலே உள்ள கருத்துக்கள் உங்களுக்கு அது சரியாக பொருந்தவில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நான் நானும் இதை Bible ஐ பற்றி பொருந்தக்கூடிய வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து மற்றபடி உங்கள் இருவரையுமே அல்லது வேறு யாரையுமே எந்த அமைப்பினரையோ விமர்சித்தோ அல்லைன்னா குறைவாக சொல்லியோ எந்த கருத்தும் இல்லை. மேலே இருக்கின்ற உங்கள் ரெண்டு பேரையும் மதிக்கிறோம், மதிப்பளிக்கிறோம்.
கூடியவைகளாக இருக்கணும், ஆக்கபூர்வமான ஆய்வுகளாகவும் இருக்கணும் இல்லையா? ஆனா சில கிறிஸ்தவர்களின்
ஆக்கப்பூர்வமான ஆய்வுகளாக இருக்க வேண்டும் என்பதே உண்மை. அது சரி.
இஸ்லாத்தை குறித்த விமர்சனங்கள் அவர்களுடைய வெறுப்பை தானே காட்டுகிறது.
ஆமா, மறுப்புன்ற பேர்ல இஸ்லாத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை தான் கீழ்த்தரமா பேசிட்டு
இஸ்லாத்தின் மீது வெறுப்பை யார் போதித்தார்கள் அல்லது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக யார் முதலிலே இப்படிப்பட்ட தவறான கருத்துக்களை சொன்னார்கள் என்பது மேலிருக்கிற உங்களுக்கு தான் தெரியும், பாக்கி ஏதோ தெரிந்தவர்களுக்கும் தெரியும். ஓகே.
வராங்க. தெல்ல தெளிவாக அது நமக்கு தெரியும். இப்படி சில கிறிஸ்தவ அமைப்புகள் இஸ்லாத்தை குறித்தும் இறுதி தூதரை குறித்தும் தரம் தாழ்ந்து கீழ்த்தரமா பேசுறதுனாலதான் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் அதற்கு பதில் தாக்குதல் கொடுக்கிற விதமா என்ன பண்ணிடுறாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை மட்டம் தட்டி பேசுறாங்க.
ஆமா.
ஆனா இப்படி ஒரு தீர்க்கதரிசி குறித்து தரம் தாழ்ந்து
ம்.
ம் அதாவது Bible ஐ பற்றி பேசுகிறவர்கள் Bible ஐ பற்றி தான் பேசுவார்கள். அதே போல் குரானை பற்றி பேசுகிறவர்கள் குரானை பற்றி பேசினால் பிரச்சனை இல்லை. இன்னொரு மதத்தில் உள்ள ஒருவரை எடுக்கும்போது அது எல்லாருக்கும் வருத்தம் வரதான் செய்யும். அதனால் சிலர் பேசினாங்களா பேசினா பேசியிருப்பாங்க. சரி, அது அவர்களுடைய கருத்துக்களை பொறுத்தது.
பேசுறது விமர்சித்து பேசுறதுன்றது ஒரு இஸ்லாமிய அழைப்பாளருக்கு ஒரு பண்பு இல்லை, சரியான பண்பு இல்லை.
நிச்சயமா. ஆமா.
இஸ்லாம் அப்படி சொல்லி தரல. இது வந்து இஸ்லாமிய
சரி, அப்படி ஒருவரை தரம் தாழ்த்தி பேச வேண்டும் என்று இஸ்லாம் உங்களுக்கு சொல்லித் தரவில்லை என்று சொல்கிறீர்கள், அது வரைக்கும் நல்லது.
இஸ்லாமிய புரிதல் இல்லாதவங்க செய்யற செயல் தான்.
ஆமா.
தெளிவா சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து சரிவர திருக்குறான படிக்கல அப்படின்றதுதான் இதன் மூலமா தெரிய வரும்.
ஆமா. இந்த தரம் தாழ்ந்த செயலை யார் செய்தாலும் இது ஒரு ஆன்மீகவாதிக்கு ஒரு நல்ல அடையாளம் அல்ல.
நிச்சயமா.
அதே போல் தரம் தாழ்ந்த செயலை யார் செய்தாலும் ஆன்மீகவாதிகளுக்கு அது உண்மையாகவே நல்லதல்ல. குரானை சரியாக படிக்காததினால் இஸ்லாத்தை ஒருவர் விமர்சிக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அதே போல் நீங்களும் Bible ஐயோ அல்லது குரானையோ சரியாக படித்திருந்தால் நீங்களும் இன்னொரு மத பிரிவை விமர்சிக்க மாட்டீர்கள் என்பதே உண்மை.
அதே சமயத்துல கிறிஸ்தவருடைய நம்பிக்கையின்படி அதுதான் நேரான வழின்னா அதை அவர்கள் அழகிய முறையில் அல்லவா இது சொல்லணும்.
ஆமா, நிச்சயமா அழகான முறையில எடுத்து வைக்கணும்.
இப்படியா இப்படியா கீழ்த்தரமாக பேசுவது? இதுதான் அவர்கள் நம்புகிற பரிசுத்த ஆவினால் உண்டான நற்குணமா அல்லது
ஆ பரிசுத்தாவியில் உண்டான நற்குணமா என்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள். அதே போல் உங்களுக்கு ரூஹுல் குதுஸ் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதுவும் இன்னொரு மதத்தை விமர்சிக்க அனுமதிக்கிறதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும்.
அவர்கள் நம்புகிற பரிசுத்த ஆவி சொல்லுகிற போதனையா?
அவருடைய நோக்கமே இஸ்லாத்தை கொச்சப்படுத்தணும், அவ்வளவுதான்.
ம்.
அவங்க எப்படி சிந்திப்பாங்க?
பொதுவாக எல்லாரும் இன்னொருவரை ஒருவரை கொச்சைப்படுத்துவது நடைமுறைதான் இருக்கிறது. ஆனால் மதத்தின் அடிப்படையில் ஒரு இன்னொருவரை கொச்சைப்படுத்துவது என்பது தவறுதான்.
ம்.
சிந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு பக்கம் இஸ்லாத்தை குறித்து விமர்சனமா பேசுறது, திட்டுறது, சாடுறது, இன்னொரு பக்கம் என்னுடைய அருமையான சகோதரர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே அப்படின்னு அன்பா பேசுறது போல பாவனை செய்கிறது, நடிக்கிறது, உதட்டளவுல பேசுறது.
ம். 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 அன்பா பேசுறது. ம். ம். ம்.
ஆனா உள்ள
அது பொதுவாக எல்லா எல்லா இடங்களிலும் உதட்டளவில் பேசுவது என்பது இருக்கத்தான் செய்கிறது. உள்ளம் எப்படி என்று அவரவருக்கு தான் தெரியும்.
அளவுல பகையா இருக்கு.
ம். ஆமா.
இது எப்படி இருக்குன்னா, இயேசு ஒரு உவமை சொல்வார், கொசு இல்லாதபடி வரி கட்டி ஒட்டகத்தை விழுங்கக்கூடிய கதை.
ம்.
அந்த மாய்மாலக்காரருடைய செயலுக்கு இது ஒப்பா இருக்கு. இதுதான் வெளிவேஷக்காரருக்கு அடையாளம்.
நிச்சயமா.
இப்படிப்பட்ட செயலை தான் தற்காலத்துல ஒருத்தர் செஞ்சுட்டு வராரு. அவருடைய பேர் கூட உமாசங்கர் ஐஏஎஸ். அவருடைய வீடியோ எல்லாம் நீங்க போய் பாருங்க, மணி கணக்குல இஸ்லாத்தை குறிச்சு தரம் தாழ்ந்து பேசிட்டு வர்றாரு.
அவர் மணிக்கணக்கிலே இஸ்லாத்தை குறித்து பேசுகிறார் என்றால் நீங்கள் அவரிடம் போய் என்ன செய்திருக்க வேண்டும்? உங்களுடைய சொந்த கருத்துக்களை வைத்து நீங்கள் அவரிடம் பேசியிருந்தால் அது ரொம்ப நன்றாக இருந்திருக்கும். அல்லது நீங்களும் குரானுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், அவரும் Bible ஐ பற்றி சொல்வார், அல்லது நீங்களும் Bible ஐ பற்றி அங்கே சொல்லலாம், உங்கள் கருத்துக்களை நீங்கள் அங்கே சொல்லியிருக்கலாம். இதிலே உள்ளதை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
படைத்த இறைவனை குறித்தும் இறுதி தூதரை குறித்தும் எவ்வளவுக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தரம் தாழ்ந்து பேசிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
கொஞ்சம் கூட தெளிவே இல்லாம படைத்த இறைவனை இந்த அண்ட சராசரங்களை
என்று சொல்ல காரணம், இவர்கள் சரியாக Bible ஐ ஆய்வு செய்யவில்லை என்றுதான் சொல்லலாம். Bible ஐ அப்படியே நம்பி பேசுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆய்வு இருக்காது. Bible ஐ எழுதியது யார்?
Bible ஐ அப்படியே நம்பி பேசுகிறவங்க ஆய்வு இல்லை என்றல்ல. Bible ஐ அப்படியே நம்பி பேசுகிறவர்கள் வேதாகமத்தை தெளிவாக படித்து அவர்கள் திரும்பவும் அதன் மேலே ரிசர்ச் எல்லாம் பண்ணி பிஹெச்டி வாங்கினவர்கள் கூட இருக்கிறார்கள். தெளிவாக புரிந்துதான் Bible ஐ பற்றி பேசுகிற, Bible இருப்பது உண்மை என்று நம்புகிறவர்கள் தான் Bible ஐ பற்றி பேச முடியுமே ஒழிய இல்லாதவர்கள் பேச முடியாது.
இது எதற்காக எழுதப்பட்டது, எப்படி தொகுத்தார்கள், இது அவர்கள் நம்புகிற பரிசுத்தாவியால் எழுதப்பட்டதா, இல்ல அதுவும் பொய்யா, இல்ல கேள்விப்பட்டவர்களால் எழுதப்பட்டதா, இல்ல அதுவும் பொய்யா, இப்படி பல
சமகாலத்தில் எழுதப்பட்டது. Bible என்பது சமகாலத்தில் எழுதப்பட்டது. சொன்னதை எழுதியிருக்கிறார்கள், பார்த்ததை எழுதியிருக்கிறார்கள், நடந்ததை எழுதியிருக்கிறார்கள், நடக்கப் போவதை எழுதியிருக்கிறார்கள், தூய ஆவியினால் உணர்த்தப்பட்டு எழுதியிருக்கிறார்கள், ஜெயிலில் எழுதியிருக்கிறார்கள், அரசவையில் எழுதியிருக்கிறார்கள், பாலைவனத்தில் எழுதப்பட்டுள்ள சம்பவங்கள், இப்படிப்பட்ட எல்லா சம்பவங்களையும் தொகுத்து தான் எழுதப்பட்டதே ஒழிய அது ஒரு சம்பவம் நடந்து முடிந்து நூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு பிறகோ அல்லது அதன் பிறகோ எழுதியதான கதைகள் இதிலே இல்லை. சமகாலத்திலே எழுதப்பட்ட க கதைகள், சம்பவங்கள் அப்படியே Bible ஆக Bible இல் பிரிண்டாகி வெளியே வந்துள்ளது என்பது உண்மை.
பல ஆய்வுகள் தேவைப்படுகிறது. இப்படியெல்லாம் ஆய்வு செய்யாமல் Bible வந்து உலகத்தின் அதிபதியை சாத்தான் என்று சொல்கிறது. ஆனால் இறுதி வேதம் திருக்குர்ஆன்
Bible இல் உலகத்தின் அதிபதி என்பது சாத்தான். அது எப்படி என்றால் யோவான் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று சாத்தானை இயேசு கிறிஸ்து சொன்னதாக Bible இலே வசனம் இருக்கிறது.
குர்ஆன் உலகத்தின் அதிபதியை அல்லாஹ் என்று சொல்லுகிறது. அதனால
நீங்கள் உலகத்தின் அதிபதி அல்லாஹ் என்று சொல்கிறீர்கள்னால் அது உங்கள் நம்பிக்கை. மற்றபடி Bible இலே உலகத்தின் அதிபதி சாத்தான் என்பது சொல்லப்பட்டது என்பது உண்மை. அது நீங்கள் தான் பார்க்க வேண்டும். இதற்கு சரியான ஒரு சம்பவங்கள் சொல்லப்போனால், மத்தேயு நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தையும் ஒன்பதாம் வசனத்தையும் நீங்கள் பார்க்கும்போது, சாத்தான் இயேசு கிறிஸ்துவை மலையின் மேல் கொண்டு விட்டு நீர் இந்த நீர் மேலிருந்து கீழே குதித்தால் இவை அனைத்தும் எங்கே எனக்கு என்னுடையது, இந்த பூமியினுடைய எல்லா பகுதிகளும் என்னுடையது, மேலிருந்து என் காலை விழுந்து பணிந்து கொண்டால் இந்த இடங்கள் அனைத்தும் உனக்கு தருவேன் என்று சாத்தான் வந்து கிறிஸ்துவிடம் சொல்கிறான். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான் என்பது உண்மை. ஆனால் ச கர்த்தர் அப்படி சாத்தானுடைய சாத்தானுடைய காலில் சாஷ்டாங்கமாய் விழுந்து பணியவில்லை என்று Bible இருக்கிறது. பின்பு அப்பாலே போய் சாத்தானே என்று சாத்தானை இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அவர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக என்று சொல்லி அப்பாலே போய் சாத்தானே என்று அவர் சொல்கிறார். பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான் என்று பின்பு தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். இப்படி Bible தெளிவாக சொல்கிறது. அப்படியானால் உலகத்தின் அதிபதி சாத்தானே தான், வேறு யாரையுமே சொல்லவில்லை. சாத்தானே தான் நாங்கள் சொல்கிறோமே ஒழிய வேறு சொல்லப்பட்டுள்ள ஒழிய வேறு யாரையும் சொல்லவில்லை என்பது உண்மை.
நாங்கள் குர்ஆன் சொல்லும் அல்லாஹ்வை சாத்தான் என்று சொல்லுகிறோம் என்று பகிரங்கமாக இவரை போன்றவர்கள் சொல்லி வருகிறார்கள். பிரதர், இந்த உலகத்தை படைச்சவன் தான் உலகத்தின் அதிபதியா இருக்க முடியும்.
நிச்சயமா.
சோ பேசிக் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி பார்த்தாலே it's a logic.
நிச்சயமா. Bible கூட தெளிவா சொல்றது, சங்கீதக்காரனுக்கு தாவீது சொல்றாரு, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையதுன்னு சொல்றாங்க. நிறைய வசனங்கள் இந்த மூலம் நம்ம
ஆமாம், பூமியின் அதன் நிறைவும் கர்த்தருடையது. பூமியை பூமிக்கு அதிபதியாட்டு ஒரு கிறிஸ்துவை அல்லனா கடவுளை ஓவர்டேக் பண்ணி ஒருவன் இந்த பூமியினுடைய அனைத்தையும் எடுத்துக்கொள்வதற்காகவே சாத்தான் வந்தான் என்று Bible இல் உள்ள கதை சம்பவங்கள் உங்களுக்கு புரியாததற்கு யார் என்ன சொல்ல முடியும்?
பழைய ஏற்பாட்டுல, அதாவது தனாக் புத்தகத்துல எடுத்து காமிக்கலாம்.
நிச்சயம் நிறைய இருக்கு.
அதாவது இறைவனை அறியக்கூடிய அறிவே இல்லாம தான் இவங்க இருக்கிறாங்கன்றது தெளிவா தெரியும்.
ஆ. அதாவது
அப்படி இல்லை, எல்லாரும் Bible ஐ நன்றாக படித்து நன்றாக படித்தவர்கள் தான் Bible ஐ போதிப்பார்களே ஒழிய Bible பற்றி தெரியாதவர்கள் Bible ஐ பற்றி போதிக்க முடியாது என்பதே உண்மை.
அதாவது இறைவன் என்ற பொதுவான வார்த்தைக்கு அரபியில் அல்லாஹ் என்று அர்த்தம். தமிழ்ல இறைவன், இந்தியில பகவான், ஆங்கிலத்தில் காட்.
ம்.
அதே போல அரபு மொழியில் இறைவன் என்று சொல்லுவோம், அல்லாஹ்னு சொல்றோம்.
அல்லாஹ்
பிரதர், அரபு Bible ல கர்த்தருங்கிற இடத்துல அல்லாஹ் தானே போட்டிருக்கு.
நல்லா
ஓகே, அல்லாஹ் என்பது நீங்கள் சொல்கிறீர்கள், அது வந்து அரபு மொழியிலே அல்லாஹ் என்று தான் போட்டிருக்கிறது. அரபு மொழியிலே உள்ள Bible எப்போது வந்தது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்து அவர் பரமேறி சென்றது அனைத்தும் Bible இலே தெளிவாக எழுதப்பட்டுள்ளது.
முன்னூற்றி இருபத்தி ஐந்து ஐம்பதுக்குள்ளாக Bible தெளிவாக, அதாவது புதிய ஏற்பாடு, அதை ஆங்கிலத்திலே குரோடீகரணம் என்று சொல்வார்கள், அது மொழி செய்ய மாற்றம் செய்யப்பட்டு புஸ்தக வடிவிலாக்கி பைபிளாக வெளியே வந்துள்ளது. ஆனால் அரபிய Bible அது எப்போது வந்தது என்றால் கிபி ஐநூற்றி எழுபதிலே முகமது நபி பிறக்கிறார். ஆறாவது நூற்றாண்டிலே குறைசியினுடைய ஒரு தெய்வ ம மக்கள் வழிபட்ட அல்லாஹ் என்பவரை இந்த முகமது நபி ஏக கடவுளாக கொண்டு வந்து இஸ்லாமிய மதம் ஆறாம் நூற்றாண்டிலே ஸ்தாபிக்கப்படுகிறது. பின்பு ஏழாம் நூற்றாண்டில், அதாவது கிபி எழுநூறுக்கு பிற்பாடு அரபிய Bible உருவாகிறது. அப்படியானால் அரேபியாவிலே எந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ அந்த கடவுளை தான் அந்த அரபி பைபிளிலே புகுத்தி இருக்கிறார்கள் என்பது உண்மை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் உண்மை. பகவான் என்றால் பொதுவாக ஹிந்தியில் உள்ள பைபிளிலே அல்லனா சமஸ்கிருதத்திலே பகவான் பரமேஸ்வர் என்று சொன்னாலும் அந்த பகவான் பரமேஸ்வர் என்பதை நீங்கள் அல்லாஹ் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா என்பதுதான் அடிப்படையான கேள்வி.
ஆனாலும் கிறிஸ்தவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா யூதர்களின் பழைய ஏற்பாடு சொல்லும் கர்த்தர் வேறு, இறுதி வேதம் திருக்குரான் சொல்லும் அல்லாஹ் வேறு என்று இவர்கள் சொல்லுகிறார்கள்.
சரிதானங்க? அரபியில் பைபிளில் சொல்லப்பட்டுள்ள அல்லாஹுவை கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்கான காரணத்தை நான் சொல்லிவிட்டேன். அதாவது கிபி ஏழாம் நூற்றாண்டில்தான் அரபியிலே Bible வருகிறது. அந்த அரபி Bible எழுதும்போது அதிலே அரபு தேசத்து கடவுளான அல்லாஹு என்ற ஒரு சம்பவத்தை அதிலே சொல்கிற சொல்லப்பட்டுள்ளது. மீதி உள்ள இடங்களிலெல்லாம் நீங்கள் மொழி மாற்றம், அதாவது தமிழிலே குரான் வருகிறது, அல்லாஹ் என்று தான் நீங்கள் வைத்துள்ளீர்கள். சரி, ஓகே.
இப்படி இவர்கள் சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற புதிய ஏற்பாடு நூலின் கொள்கைகளாகிய இயேசு மரித்தார், அவர் உயிர் தெழுந்தார், இதுதான் பலி, இதை நம்பினா சொர்க்கம் போயிடலாம், இப்படிப்பட்ட
இயேசு மரித்தார் என்பது குரானிலே சொல்லப்பட்டுள்ள இருக்கிறது, உங்களுக்கே தெரியுமே. அது குரானிலே சொல்லியிருக்கிறார்கள், இயேசு மரித்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது, அதுவும் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஓகே.
இந்த கொள்கைகளை இறுதி வேதம் திருக்குரான் மறுக்கிறது, தவறு என்று போதிக்கிறது. அதனால Bible சொல்லுகிற கர்த்தர் வேற, குரான் சொல்லுகிற அல்லாஹ் வேற என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா
உண்மைதானே, குரான் சொல்லுகின்ற அல்லாஹ் என்பது வேறு. குரான் சொல்லுகின்ற அல்லாஹ் என்பதை நான் சொல்லுகிறபடி குறைசி மக்களுடைய குறைசி பழங்குடி மக்களுடைய ப பற்பல கடவுள்களில் ஒருவரான இணை கடவுள், அதாவது லாத்தா மலாத்தா உசா என்ற மூன்று பெண் மக்களின் அப்பாவான அல்லாஹ், அந்த அல்லாவை பிடித்து முகமது இஸ்லாத்திலே ஏக கடவுள் என்று சொல்லும்போது இதை தெரிந்தவர்கள் சொல்வார்கள், இஸ்லாமிய அல்லாஹ் என்பது வேறு, பைபிளில் சொல்லப்படக்கூடிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பது வேறு என்பது பெருவாரான எல்லாருக்குமே தெரிந்த சம்பவம்.
ஆனால் அதே Bible ல இருக்கக்கூடிய பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டின் கொள்கைகள் அங்கீகரிக்கிறதா?
நிச்சயமா அங்கீகரிக்கிறது.
இல்லை.
எங்கே இல்லை? அங்கீகரிக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து பிறப்பு சொல்லப்பட்டுள்ளது. ஏசாயா பகுதியிலே இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு இறப்பு அனைத்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது பழைய ஏற்பாடை எப்படி, பழைய ஏற்பாட்டினுடைய சம்பவங்களையும் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டிலே எப்படி ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியும்? பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ளது புதிய ஏற்பாட்டில் நிறைவேறி உள்ளது. அதனால தான் அந்த க சம அந்த பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாடையும் சேர்த்து Bible ஆக கிறிஸ்தவர்கள் வைத்துள்ளார்கள் என்பது உண்மை.
வாய்ப்பு இருக்கு.
அதாவது கிறிஸ்தவ மத நம்பிக்கைகளுக்கு பழைய ஏற்பாடினுடைய தெளிவான எந்த ஒரு சான்றுகளும் கிடையாது.
எங்கே இல்லை? அதான் நான் சொன்னேனே, அப்படி இல்லை.
அதே சமயம்
தா தெளிவான தா சான்றுகள். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் என்று கிறிஸ்துவனுடைய ஜென்ம வரலாறு ஆதியாகமம் முதல் கிறிஸ்துவனுடைய பிறப்பு இறப்பு வரை மிகவும் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். அதாவது ஒரு முன்னார் முன்னர் உள்ள தெய்வங்கள் யார்? மோசேக்கு சொல்லப்பட்ட தெய்வம் யார் என்றால் ஆபிரகாமின் தேவன். ஆபிரகாமின் தேவன் யார் என்றால் யெகோவா தேவன் என்று Bible இலே தெளிவாக இருக்கிறது.
யூதர்களின் பழைய ஏற்பாடு கிறிஸ்தவர்களின் புதிய ஏற்பாடு கொள்கைகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது.
இல்லவே இல்லை. சரி,
யூதர்களின் பழைய ஏற்பாடு அபத்தமாக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய கொள்கைகள் இறுதி வேதம் திருக்குரானை பிரதிபலிக்கிறதாகத்தானே இருக்கிறது.
இல்லவே இல்லை. ப ப பழைய ஏற்பாட்டை புதிய ஏற்பாடு அபத்தம் பண்ணவே இல்லை. கிறிஸ்தவமும் பழைய ஏற்பாட்டை அபத்தம் பண்ணவில்லை, புதிய ஏற்பாடும் அபத்தம் பண்ணவில்லை. Bible சரியா சரியான பாதையில் தான் பயணித்து வருகிறது. கிறிஸ்தவர்களும் அதை தெளிவாக பின்பற்றி இருக்கிறார்கள்.
நிச்சயமா.
ஆகவே யூதர்களின் பழைய ஏற்பாடில் சொல்லப்படும் கர்த்தரும் இறுதி வேதம் திருக்குரானில் சொல்லப்படும் அல்லாஹ் ஒன்றுதான்.
ஒன்றுதான்.
இதை தெளிவான
இல்லவே இல்லை. கர்த்தர் என்பது வேற, குரானில் நீங்கள் திருக்குரானில் சொல்லப்படுகின்ற அல்லாஹ் என்பது ரெண்டுமே வேறு வேறை. அல்லாஹ் என்பது யார் என்றால் அதையே நான் சொல்லிவிட்டேன். அதாவது குறைசி மக்கள் பின்பற்றின மூன்று பெண் மக்களின் அப்பாவான அல்லாஹ். Bible இலே ஆபிரகாம் வழிபட்ட தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை தெளிவாக உங்களது முன்னால் இருக்கின்ற அவர் பெரிய ஒரு இஸ்லாமியத்திலே பயணிக்கிறவர் அவர்களும் அதை சொல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று அவர் சொல்கிறார். அது அப்படி சொல்லும்போது நீங்கள் சொல்கின்ற ரெண்டு கடவுளையும் ஒன்றாக நீங்கள் தான் திரிக்கிறீர்களே, ரெண்டுமே ரெண்டு தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சான்றுகளுடன் தான் நாம நிரூபிக்க முடியும் இல்லையா?
இதை குறித்து பின் வரக்கூடிய வீடியோக்களை நம்மளுடைய ஆய்வுகளை
ம் ம் ம்.
சான்றுகள் என்னது? Bible ஆறாம் மூன்று நான்காம் நூற்றாண்டுக்கு முன்பாக Bible முழுவதுமாக எழுதி முடிக்கப்பட்டுள்ளது. கிபி ஏழாம் நூற்றாண்டிலே அரேபியாவில் உள்ள அரேபிய Bible, அதை இஸ்லாமிய அர கிறிஸ்தவத்தினுடைய Bible, அரபு Bible வரும். அதிலே வந்து அல்லாஹ் என்ற பெயர் குறிக்கிறது என்றால் அது அரபி நாட்டினுடைய கடவுளுடைய பெயர் அல்லாஹ். எனவே அரபிய Bible இலே அல்லாஹ் என செயற்பட்டு சொல்லப்பட்டுள்ளது. உடனே இங்குள்ள அல்லாஹும் ப- பை கிறிஸ்தவ Bible இல் சொல்லப்படுற எல்லாம் ஒன்று என்றால் அது உங்கள் நாட்டிலே அரேபியாவிலே கடவுளை அல்லாஹ் என்று சொல்கிறார்கள். அதனாலே அரேபிய Bible இல் அல்லாஹ் என பெயர் வந்துள்ளது.
நம்ம விரிவா பேசலாம், விளக்கமா பேசலாம்.
நிச்சயமாக.
கர்த்தருக்கு சித்தமான உமாசங்கரை போல
ஆ கர்த்தருக்கு சித்தமானார் என்று சொல்கிறீர்கள். அல்லாஹ்க்கு சித்தமானால் என்பது இல்லை, கர்த்தருக்கு சித்தமானார் என்று சொல்கிறாங்க. அல்லாஹ்க்கு சித்தம் என்பது அது வேறு, கர்த்தருடைய சித்தம் என்பது வேறு.
இன்னும் நிறைய பேர் இப்படித்தான் நாங்க இறுதி வேதத்தை ஆய்வு செஞ்சுட்டோம்ட்டு ரொம்ப கீழ்த்தரமா பேசிட்டு வராங்க.
ம். இறுதி வேதத்தை ஆய்வு செய்யறதுக்கு முன்னால அவர்கள் வைத்திருக்கிற Bible ஐ அவர்கள் முதலாவது ஆய்வு செய்யணும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று இயேசு சொன்னதாக எழுதி வைத்திருக்கிறார்கள்.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து தான் தெளிவாக இருக்கிறார்கள். சரி.
ஆனால் கிறிஸ்தவர்கள் Bible ஐ சரியாக ஆராய்ந்து பார்ப்பதில்லை. கண்மூடித்தனமாகத்தான் கிறிஸ்தவர்கள் Bible ஐ பின்பற்றி வருகிறார்கள்.
அதாவது
ஒரு வார்த்தை உங்களால் சொல்ல முடியுமா? கண்மூடித்தனமாக Bible ஐ பின்பற்றுகிறார்கள் என்று உங்களால் எப்படி சொல்ல முடியும்? அப்படி உங்களால் சொல்லவே முடியாது. Bible ஐ தெளிவாக படித்து தெளிவாக இருக்கிறவர்கள், துன்பத்திலும் தெளிவாக Bible ஐ பின்பற்றி இருக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். உண்மையான கிறிஸ்தவர்கள் இன்னொருவருக்கு தீங்கு செய்வதில்லை. தங்களுக்கு ஏற்படுகிற நஷ்டங்களை கூட கிறிஸ்துவின் நிமித்தம் லாபமாக எண்ணுகின்றவர்கள் இன்று வரைக்கும் இருக்கிறார்கள்.
கிறிஸ்தவ போதகர்கள் வந்து அவங்களுடைய அந்த மதத்தை, அவங்க வச்சிருக்கக்கூடிய Bible ஐ அவங்க ஆய்வு செய்யவே மாட்டாங்க.
ம், ம். ஆமா.
ஒண்ணு இவங்களும் ஆய்வு செய்ய மாட்டாங்க, இவங்களுடைய விசுவாசிகளையும் ஆய்வு செய்ய விட மாட்டாங்க.
ம். ஆமா.
அப்படி இல்லை. Bible ஐ படித்து அதன்படி இருந்து ஆய்வு செய்து அவர்கள் தெளிவாக இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆஹ் இன்றைக்கு போதகரிடம் போய் தான் Bible படிக்க வேண்டும் என்று அல்ல. எங்கு போனாலும் Bible ஐ சார்ந்த விளக்க நூல்கள், விரிவாக்க நூல்கள், என்சைக்ளோபீடியா நூல்கள் தெளிவாக எல்லா இடங்களிலும் எல்லா கிறிஸ்தவ புக் ஸ்டால்களிலும், இன்னுமே நீங்கள் மொபைலிலே பார்க்க வேண்டுமானால் கூகுளிலே கூட அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்கிறது. அதனால் எல்லாரும் ஆய்வு செய்து மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். ஏதோ ஒரு சிலர் என்ன செய்வார்கள், ஏதோ எங்கே அங்கு போனால் பணம் கிடைக்கும், இங்கு போனால் பணம் கிடைக்கும், அங்கு போனால் நிலம் தருவார்கள், அங்கு போனால் வேலை தருவார்கள் என்று சொல்லி மதம் மாறி வேறு எங்கும் போகிறார்களே ஒழிய யா எல்லாரும் பெரும்பாலானவர்கள் அப்படி இல்லை.
அப்படி ஒண்ணு ரெண்டு தப்பி தவறி ஆய்வு செய்தாலும் கூட அதெல்லாம் ஆய்வு செய்யக்கூடாது, சாத்தான் வழிகெடுத்துருவான் அப்படின்னு சொல்லி அவங்கள மட்டும் தட்டி வச்சிருவாங்க.
பயமுறுத்தி
உண்மைதானே? அதாவது Bible ஐ ஒருத்தன் ஆய்வு Bible ஐ ஆய்வு செய்வது சாத்தான் உங்களை இழுத்து விடுவான் என்று பொதுவாக யாரும் சொல்ல மாட்டார்கள். Bible தெளிவாக தெரிய வேண்டும் என்பதால் Bible ஆய்வு செய்கிறார்கள். அது சார்ந்த, அதாவது அதை Bible மூத்தவர்கள் Bible படித்து பிரசங்கி வியாக்கியானம் செய்கின்றவர்கள், சொல்லப்போனால் உங்கள் டிஎன்ஜிஜோடு விவாதத்தில் ஈடுபடுகின்றதான ஷாசி அமைப்பினர், ஒய்டிஎம் அமைப்பினர், இவர்களெல்லாம் Bible ஐ நன்றாக ஆராய்ந்து தெளிவாக இருக்கிறார்கள். எனவே Bible பற்றி உங்களுக்கு ஏதாயிலும் சந்தேகம் இருக்குமானால் நீங்கள் பகிர வேண்டிய இடம் ஒய்டிஎம் அமைப்பினரிடம் தெளிவாக கேட்கலாம். கேரளாவிலே ஜெரி தாமஸ் என்பார்கள், ஷாசி அமைப்பினர், இவர்களிடம் நீங்கள் தெளிவாக விவாதிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் கேரளாவிலே பிரதர் செபஸ்டின் புன்னக்கால் பிலிப் என்பவர் இருக்கிறார், அவரிடம் விவாதிக்கலாம். இன்னும் நீங்கள் சொல்லப்போனால் இலங்கையிலே டாக்டர் சுரேஷ் ராமச்சந்திரன் என்பவர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். உங்கள் சந்தேகங்களை நீங்கள் அவரிடம் தொலைபேசியிலோ நேரடியாகவோ கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு மிக பிரயோஜனமாக என்பதை.